இயேசு திருத்தூதர்களை முதல் முதலாக வெளியிலே திருத்தூது பணிக்கு அனுப்புகிறார். தீயோனை எதிர்த்து அடக்க, தீமையை விலக்க, நற்செய்தி அறிவிக்க, நலம் அளிக்க. இது ஒரு முன் அனுபவம். இதையேதான் இயேசுவினுடைய விண்ணேற்புக்கு பிறகு தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்டு திருத்தூதர்கள் செய்தார்கள். இந்த பணிக்கும் நமக்கும் என்ன தொடர்பு? நாமும் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோமா? செய்ய வேண்டும். சாத்தான் அல்லது தீயோன் மக்களை சூழ்ச்சியிலே வீழ்த்தி பாவத்திலே கொண்டு போய் தள்ளுகிறது. சாதாரணமாக நடக்கிறது. இதெல்லாம் ஒன்றும் பரவாயில்லை, பாவ சங்கீர்த்தனம் செய்து கொள்ளலாம், இதில் என்ன தப்பு இருக்குது, அது இயற்கை தானே என்று எந்த தவறுகளையும் பாவங்களையும் நியாயப்படுத்துகிற மனநிலையை சாத்தான் நமக்கு கொடுத்து விடுகிறது. ஆனால் இந்த தீமைக்கு அடிமையாகிற பொழுது பாவம்தான் மிஞ்சும். எங்கே தவறுகள் பாவங்கள் இருக்கிறன நம்மை சுய ஆய்வு செய்து கொண்டு நம்மோடு இருக்கிறவர்களும் பாவத்திலே விழாமல் இருக்க உதவி செய்யலாம். நாம் மகிழ்வோடும் நிறைவோடும் இருக்கிற பொழுது அது பிறருக்கும் நலம் தரும் மருந்தாக மாறும். சத்தமில்லாமல் இயேசுவினுடைய நற்செய்தியை நம்முடைய சொல்லிலும் செயலிலும் அறிவிக்க ஆரம்பித்து விடுவோம். அதற்கு நம்முடைய மனநிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் வாசகத்தினுடைய ஆசிரியர் நீதிமொழி நூல்களிலே ஒரு சமநிலையை கேட்கிறார். எனக்கு செல்வமும் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், இருமாப்பு பாவம்தான் கொண்டு வந்துவிடும், எனக்கு அன்றாட உணவைத்தான். எல்லா நிலையிலும் இப்படிப்பட்ட ஒரு சமநிலை வேண்டும் என்ற மனநிலை நமக்கு இருந்தால் அது இயேசுனுடைய நற்செய்தியை வாழவும் போதிக்கவும் உதவி செய்யும். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.